வணக்கம். ராஜா கிரியேஷன் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். 6ஆம் நம்பர் எப்படின்னா கீழே விழுந்தாலும் மண்ணை கவ்வாது. எப்படி எந்த வழியில் எங்கே யார் எங்கே எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சேர்க்க வைக்கணும்னு 6ஆம் நம்பருக்கு அத்துப்படி. 6ஆம் நம்பர் அவ்வளோ ஈஸியாக யாராலையும் ஏமாற்றவும் முடியாது, ஏமாறவும் முடியாது. ஆனால் இவங்களுக்கு இவங்களே தான். இவங்களை நல்லதோ கெட்டதோ உங்களை நீங்களே தாழ்த்திக்காமல் இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி உயர்ந்த மனிதர் யாருமே கிடையாது. நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். 6ஆம் நம்பர் வந்து திருப்பி போட்டாலும் 9, இப்போ இப்படி போட்டாலும் 6ன்னு சொல்கிற கதை தான். 6 எங்கே போனால் இப்போ போனாலும் இப்போ பொழைச்சிக்கும். வாய் ஜாலம் மிக்க எண், வாய் சாமர்த்தியத்தால் சமாளிக்கக்கூடியவர், எந்த கஷ்டம் வந்தாலும் எளிதில் அதை ஃபேஸ் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி எந்த தொழில் எடுத்தாலும் அசக சூரனாக வரக்கூடியவர். அதனால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. 6ஆம் நம்பர் வந்து நீங்கள் மிக மகாலட்சுமியை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயார் சந்நிதி போனீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு சகோதர வழியில் எந்த உதவி வராட்டாலும் வெளிநபர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவார்கள். உங்களுக்கு நண்பர் வட்டாரம் ஜாஸ்தி. அதனால் நீங்கள் செலவாளிகள், அதிக செலவாளிகள். அதே மாதிரி ஆடம்பர செலவு பண்ணக்கூடியவர். அதனால் வருமானமும் பெருகும். நீங்கள் ஆடம்பரம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு மரியாதை கிடையாது. அதனால் நீங்கள் சோக்கா இருக்கிற நபர்கள் பெண்களிடம் கொஞ்சம் பார்த்து பழகுங்கள் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு எதிரியே பெண் தான். ஏன்னா உங்களை நல்லதாக்கவும் சரி கெட்டதாக்கவும் சரி, ஒரு எப்பவுமே ஒரு வாழ்க்கையில் ஒரு பெண் தான். உங்களுக்கு பெண்ணோர் சம்பந்தமான தொடர்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அளவோடு பழகிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. உங்களுக்கு உங்கள் ஏஜுக்கு நம்ம ஒருத்தர் ஏஜுக்கும் ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். நம்ம என்னதான் பழகினாலும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது தப்பாக தெரியும். அதனால் நம்ம வந்து பெண்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகிங்க. வேறு ஒன்றும் பயப்படுற விஷயமான உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. தொழில் நல்லபடியாக நடக்கும். குழந்தைகள் நல்ல குழந்தையாக பிறப்பார்கள், கவலை இல்லை.